Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பழனிசாமி அடுத்த நாள் நம்ம பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. பாக்கியா வந்து நம்ம கோபி ராதிகா விஷயத்தவே நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பழனிசாமி வந்து பாக்கியா மேடம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், உங்களுடைய மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னதும் என்ன விஷயம் சார்னு சொல்லிட்டு சொன்னதும், இல்லைங்க நானே வந்து என் வீட்டில் இருக்கவங்க எத்தனையோ முறை பல முறை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஏற்ற பொண்ணு இப்போன்னு இல்லை எப்பவுமே கிடைச்சது கிடையாது. ஆனால் நீங்கள் தான் எனக்கு ஏற்ற பொண்ணுன்றது நான் இப்போ யோசிக்கிறேன். நீங்கள் என்னுடைய லைஃப்பில் வந்தால் நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். என் குடும்பத்தை என்ன நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிறத நினச்சி நான் அந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்கேன். நீங்கள் என்னுடைய வாழ்க்கைக்கு துணையாக வர முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பட் நம்ம பழனிசாமி சொல்கிறது எதுவுமே வந்து நம்ம பாக்கியம் வந்து கேட்கறதுல பாக்கியம் ஃபுல் அண்ட் ஃபுல் யோசனையை வந்து ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தவே நினச்சிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் பாக்கியம் மேடம், நீங்கள் எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாக்கியம் வந்து நீங்கள் எது சொன்னாலும் சரிதான் சார், இதில் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியா இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து பழனிசாமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாக்கியம் வந்து என்னுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னு நினைச்சு பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க பழனிசாமி. இதை பழனிசாமி சொல்கிறத வந்து பாக்கியா எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.